ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு கொத்தமல்லி சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், 10 பல்லு பூண்டு அரைச்சி எடுத்துடலாங்க. அதுக்கப்புறமா அதே மிக்ஸி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு துருவன தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி வந்து ஆட் பண்ணி இதையும் நல்லா வந்து நம்ம விழுத அரைச்சி எடுத்துக்கலாங்க. எல்லாமே தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து அதே மிக்ஸி ஜாரில் 2 தக்காளி அரைச்சி எடுத்துடலாங்க. இதை ரொம்ப ரொம்ப மைய அரைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மல்லி இலைகளை வந்து அரைச்சி எடுத்துடலாங்க. நம்ம எல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, அடுத்து ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணி நல்லா வதக்கிடலாங்க. இதுக்கு அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்க ஒவ்வொரு பொருளையும் அதில் ஆட் பண்ணிடலாங்க. நல்லா வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம எல்லாமே வந்து வதக்கி விடணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு லெமன் சைஸ் அளவு புளி வந்து கரைச்சி வச்சிடலாங்க. அதையும் நம்ம கடைசியாக ஆட் பண்ணிவிட்டு எடுத்தோன்னா சூப்பரான ஒரு சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. Thank you.